Hi friends, நமக்கு WhatsAppல ஒருத்தர் என்ன ஒரு மெசேஜ் வந்திருக்கு, நமக்கு புரியாத ஒரு லாங்குவேஜில், எக்ஸாம்பிள் இங்கிலீஷ்லன்னு வச்சுப்போமே. ஸோ அந்த மெசேஜ் நமக்கு புரியலை அப்படின்னா ஜஸ்ட் இந்த ஒரு பட்டனை ஒரு தடவை சிங்கிள் ப்ரெஸ் ப்ரெஸ் பண்ணால் போதும், அந்த மெசேஜுக்கு தொட்டுக்களை எல்லாமே நம்மளுடைய மதர் டங்கில் அது translate ஆயிரும். இது இந்த மாதிரி அருமையாக இருக்குல்ல. இது WhatsApp மெசேஜுக்கு மட்டும் கிடையாது. நம்ம ஸ்க்ரீனில் ஒரு ஆர்டிகல் படிச்சுட்டு இருக்கோம், இல்லை என்ன ஒரு விஷயம் பார்த்துட்டு இருந்தாலும் தெரியாத லாங்குவேஜில் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா இந்த பட்டனை ஒரு தடவை கிளிக் பண்ணால் போதும், அது எல்லாமே நம்முடைய மதர் டங்கில் ஆட்டோமேட்டிக்காக translate ஆயிரும். ஸோ இதை மாதிரி நம்ம WhatsApp எப்படி செட் பண்ணுறது, இதை மாதிரி செட் பண்ணக்கூடிய ஒரு அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ண டைரக்ட் வெப்சைட்டோட லிங்க் இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதில் நீங்கள் விசிட் பண்ணி டைரெக்டாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணி ஓப்பன் பண்ணும்போது இப்படி தான் இருக்கும். ஸோ இதில் ஃபஸ்ட் ஆப்ஷனில் உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் உங்கள் மதர் டங்கில் translate பண்ணணும்ல, அது ம தமிழோ மலையாளமோ கன்னடாவோ எதுவாக இருந்தாலும் அந்த லாங்குவேஜ் செலக்ட் பண்ணுங்கள். செகண்ட் ஆப்ஷனில் எந்த லாங்குவேஜில் உங்களுக்கு நார்மலாக மெசேஜ் வருமோ, இப்போ இங்கிலீஷில் தான் நம்ம பொதுவாக மெசேஜ் வரும், அந்த இங்கிலீஷை செலக்ட் பண்ணிக்கணும். இவ்வளோதான். அப்புறம் அந்த பட்டனை மறக்காம ஆன் பண்ணி விட்டுருங்க. இப்போ உங்கள் ஸ்க்ரீனில் இந்த பட்டன் ஒன்று எனபிள் ஆயிருக்கும். ஸோ இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இங்கே டக்குன்னு translate பண்ணணும் அப்படின்னா இந்த பட்டனை ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணால் போதும், அந்த மெசேஜ் எல்லாமே தொட்டு அந்த மெசேஜுக்களை நம்ம மதர் டங்கில் translate ஆயிரும். அருமையான ஒரு ஆப்ஷன் அது. ஸோ இந்த வீடியோ இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா டெஃபினட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். பாய்.